இன்னொரு தாரணையும் நான் சொல்கிறேன். கண்ணு திறந்து கண் பார்வை ஒரு இடத்திலும் கருத்தின் நோக்கம் ஒரு இடத்திலும் இருத்தல் மிகப்பெரிய தாரணை. என்னால முடியாதுங்க, என்னால முடியாது. கண் திறந்து கண் பார்வை ஒரு இடத்திலும் கருத்தின் நோக்கம் ஒரு இடத்திலும் வைத்தல் ஒரு தாரணை என்று அந்த நூத்தி பன்னெண்டுல ஒண்ணு சொல்றாங்க. நான் ரமண மக இப்போ இதை நான் படிச்ச உடனே எனக்கு டக்குன்னு ரமண மகரிஷியுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கும்போது அதில் நடந்த சம்பவம் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. ஓ, அவர் கூட இப்படிதானே பண்ணியிருக்கிறார், இது ரொம்ப கஷ்டமானது, என்னால முடியல, அவர் எவ்வளவு பெரிய மகான், அவர் பண்ணியிருக்கிறார். அவரு வீட்டை விட்டு மதுரையில இருந்து வீட்டை விட்டு திருவண்ணாமலைக்கு ஓடி வந்தோடனே திருவண்ணாமலையில அங்கங்க இருந்திருந்திருக்கிறாரு. அதுல ஒரு ஒரு வீட்டுக்கு பக்கத்துல இப்படி உட்கார்ந்துட்டு அந்த தாரணையில் அமர்ந்திருக்கிறார். அந்த தாரணையில் அமர்ந்திருந்தால் என்ன நடக்கும் என்றால், இங்க பாருங்க, அந்த கண்ணுக்கும் பிரெயினுக்குமான கனெக்ஷன் கம்ப்ளீட்டா வந்துட்டு கட் ஆயிரும். அப்ப நீ என்ன பாக்குற அப்படிங்கறதெல்லாம் மூளையில் பதிவிடப்படாது. மூளை வேறு ஒரு விஷயத்தை பதிவு செய்து கொண்டிருக்கும், நினைத்து கொண்டிருக்கும். அதுதான் ஒரு தாரணை. இது ரொம்ப கஷ்டமான தாரணை பாருங்க. ஒரு உறுப்பை ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு உன்னோட அதை பிரெயின்குள்ள வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணாம அது அதுல இருந்து வெளியில வந்துட்டு பிரெயினை வேற ஒரு இடத்துல பதிய வைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம். அதை அவர் செய்திருக்கிறார். என்னால் நான் நான் இதை முயற்சி கூட பண்ணலை. ஏனென்றால் அவ்வளவு கஷ்டமான விஷயத்தை என்னால் எடுத்து செய்யவும் இயலாது என்பதனால் புருவ மத்தி என்பதை நான் தெரிவு செய்து நான் அதைத்தான் தாரணையாக பல வருடங்கள் செய்து கொண்டிருந்தேன். அவர் அப்படி செஞ்சிட்டு இருந்தார். ஒரு நாள் செஞ்சிட்டு இருக்கிறப்போ பக்கத்துல இருந்த அந்த வீட்டுக்கு திருடுறதுக்கு ரெண்டு திருடர்கள் வந்திருக்கிறார்கள். மெதுவாக திருடி விட்டு செல்லும் பொழுது இவரை பார்த்திருக்கிறார்கள். என்னடா ஒருத்தர் நம்மளை பார்த்துட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா பக்கத்துல வந்திருக்கிறாங்க. இப்படி கண்ணை திறந்துட்டு அவர் அசையாமல் கண்ணையும் சிமிட்டாமல் உட்கார்ந்திருப்பதை பார்த்து பயந்து போனார்கள். மெதுவாக கொஞ்சம் மண் எடுத்து பக்கத்துல வந்து கண்ணில் இப்படி தூவிட்டு அப்படி நின்று பார்த்திருக்காங்க. அவர் அப்ப கூட அப்படியே, ஏன்னா பிரெயினுக்கும் கண்ணுக்கும் தான் கம்ப்ளீட் கனெக்ஷன் போயிடுச்சே. அவர் அப்படியே உட்கார்ந்துருக்கிறார். கண்ணுக்குள்ள மண்ணு, கண்ணை சிமிட்டல, அப்படியே உட்கார்ந்திருக்கிறார். மிரண்டு போனார்கள், ஓடி போனார்கள். பாத்திரத்தை எல்லாம் என்னமோ எடுத்திருக்கிறாங்க, ஓடி போனார்கள். இது ரமண மகரிஷியின் வாழ்க்கையில் பதிவு செய்யப்பட்ட ஒரு சம்பவம். அதற்கு